இப்ப சிவபெருமானை கும்பிட்றவங்களுக்கு நவக்கிரகம் ஏதாவது பண்ணுமா அப்படின்னு ஒரு கேள்வி வருமே. ஒண்ணுமே பண்ணாது சார். நீங்க தேவாரத்தை நூலை தொட்டாவே போதும், தேவாரத்தை படிச்சாவே போதும், திருமுறையை கேட்டாவே போதும். சனி பகவான் மட்டுமல்ல, அவங்க அப்பாவாகிய அவங்க அப்பாவாகிய சூரிய பகவானுக்குமே பவர் வராது. அவன் சகோதரனாகிய யமதர்மராஜனும் ஒன்றும் பண்ண மாட்டான். அவன் பிள்ளையாகிய மாந்தியும் ஒன்றும் செய்யாது. இது எப்படி நீங்க எப்படி சொல்றீங்க அப்படின்னா, நம்முடைய பாரத கண்டம் இந்திய நாடு சுதந்திரம் பெறும் பொழுது வேயிறு தோழிபங்கன் பதிகத்தை பாடித்தான் இந்த சுதந்திரத்தை பெற்றார்கள். அதைத்தான் மீண்டும் நாடாளுமன்றத்தில் வேயிறு தோழிபங்கன் பதிகத்தை பாடி நாடாளுமன்றத்தை திறந்து வச்சாங்க.
அந்த முருகன் பூண்டின்னு பேர். திருப்ப திருப்பூர் பக்கத்தில் இருக்கிற முருகன் வழிபட்ட ஸ்தலம். சூரபதுமனை சம்ஹாரம் செய்த முருகனுக்கு மனவியாதி வந்ததாம். இந்த மனநிலை பாதிக்கப்பட்டவங்களாம் போக வேண்டிய ஸ்தலம்.